ராமநாதன் அர்ச்சுனா படித்திருந்தாலும் அவருக்கு அறிவில்லை என்ற பொருள்பட ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கு. தான் முதல் தடவையாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு வந்துள்ளதாகவும் எதிர்க்கட்சி தலைவரது ஆசனத்தில் அமர்ந்த விவகாரம் தொடர்பில் தான் நாடாளுமன்றத்துக்குள்ளேயே தாக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கார். இன்று மதியம் 2:30 மணியளவில் எதிர்க்கட்சித் தலைவரை சந்தித்து பேசுமாறு என்னை நிர்பந்தித்திருந்தார்கள்.
අවසන් ගන්න මන්ත්‍රීතුමා.
කතානායකතුමා අවශ්‍ය පියවර ගන්න, ඇඟේ හයියට වැඩ කරන්න ඉඩ තියන්න එපා කියමින් කාලය ලබා දුන්නට ස්තුතියි.
අවසන්.
මෙහෙමයි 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 මට
නෑ. නම්බර එක කියන්නකෝ.
මේ නෑ නෑ මම දැන් කතා කරන්න ගියා විපක්ෂ නායකගේ ඔෆිස් එකට.
ස්ථාවර නියෝග. ස්ථාවර නියෝග අංක සඳහන් කරන මන්ත්‍රීතුමා.
මට වෙන්ක අපේ පාර්ලිමේන්තුව ඇතුලේ සිද්ධ වෙනවා නම් මේක අපේ පාර්ලිමේන්තුව ඇතුලේ අර පුටු සිද්ධිය නිසා මේ සුජිත් කියලා මම ඩොක්ටර් කෙනෙක්, මට අත ඔසවන්න බලාවක්.
මන්ත්‍රීතුමා. ගරු ගරු නිශාන්ත සමර ඔබතුමා ඉඳගන්න දෙන්නම මන්ත්‍රීතුමාලා දෙන්නම අසුන් ගන්න.
මන්ත්‍රීවරු මේ විපක්ෂයේ තියන්න එපා, වෙන තැනක වාඩි කරවන්න.
ගරු නිශාන්ත.
டக்ளஸ் தேவானந்தாவும் இது தொடர்பான ஒரு கருத்தினை குறிப்பிட்டிருக்கிறார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய அந்த கடிதம் ஒன்றின் மூலமாக அன்ரோமா அரசநாயக் அவர்களுக்கு இந்த விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இரண்டாவது பாராளுமன்ற அமர்வு நடந்தது. அதில் பல காரசாரமான விவாதங்கள் நடந்திருந்தது. அதில் குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. அதில் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார் அவர்கள் ராமநாதன் அர்ச்சுனா படித்திருந்தாலும் அவருக்கு அறிவில்லை என்ற பொருள்பட ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்றைய அமர்வின் போது உரையாற்றிய ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே கடந்த 21ஆம் தேதி முதன் முதலாக நாடாளுமன்றம் கூடிய போது எதிர்க்கட்சி தலைவரது ஆசனத்தில் அமர்ந்த யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். ஹேஷா விதானகே உரையாற்றி கொண்டிருக்கும் போது இடையில் குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தான் முதல் தடவையாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு வந்துள்ளதாகவும் எதிர்க்கட்சி தலைவரது ஆசனத்தில் அமர்ந்த விவகாரம் தொடர்பில் தான் நாடாளுமன்றத்துக்குள்ளேயே தாக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அத்துடன் இந்த உயரிய சபைக்குள்ளேயே இப்படி நடக்குமானால் நான் எவ்வாறு வீதியில் செல்வதென்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதனையடுத்து உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், யாழ்ப்பாணத்திலிருந்து சுயேட்சை குழு ஒன்றினூடாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இவர் எதிர்க்கட்சி தலைவரின் காரியாலயத்துக்கு வந்து செயலாளருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார், தகாத வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டார். இது சம்பந்தமாக நாங்கள் சபாநாயகரிடம் முறைப்பாடு செய்துள்ளோம் என்று மீண்டும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைச்சிருக்கிறார். சிலர் படித்திருந்தாலும் அவர்களுக்கு அறிவில்லை, இதற்குரிய விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் மற்றும் எதிர்க்கட்சியினருக்குரிய ஆசனங்களில் அவரை அமர வைக்க வேண்டாம், வேறு எங்காவது அமர வையுங்கள் என்றும் கோரிக்கையை முன்வச்சிருக்கிறோம். இதனையடுத்து மீண்டும் குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இன்று மதியம் 2:30 மணியளவில் எதிர்க்கட்சித் தலைவரை சந்தித்து பேசுமாறு என்னை நிர்பந்தித்திருந்தார்கள். எனவே நான் அங்கு சென்றிருந்தேன். அவருடன் கலந்துரையாடுவதற்கான நேரத்தை ஒதுக்குமாறு கேட்பதற்கு சுஜித் என்பவருடன் கலந்துரையாடுமாறு கேட்டுக்கொண்டனர். ஆனால் அவர் என்னை தாக்கினார். சுஜித் என்பவர் என்னை தாக்கினார். அவர் என் தந்தையின் வயதுடையவர். இல்லையெனில் அவரை அந்த இடத்திலேயே தாக்கி நானே அவருக்கு CPR செய்திருக்க வேண்டிய நிலை வந்திருக்கும்.
அதனால் நான் அவரை தாக்கவில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் சபாநாயகரிடம் முறைப்பாடு செய்யுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு இதன்போது அறிவுறுத்தப்பட்டது. உண்மையிலேயே இந்த விடயம் ஒரு பெரிய ஒரு விமர்சனமாக அவர் மேலே முன்வைக்கப்பட்டது. அவரும் அதற்கான பதிலை முன்வைத்து கொண்டே இருக்கிறார். சமூக வலைத்தளங்களில் எதிர்ப்பலைகளும் இருக்குது, அதற்கான விடயங்களையும் அவர் திருப்பி திருப்பி சொல்றார். இருந்தாலும் கூட இந்த நாடாளுமன்றத்தில் வந்து இவருக்குரிய எதிர்ப்பலைகள் இவரை பின்தொடர்ந்த வண்ணமே இருக்கு என்பதுதான் உண்மை.
පැය 24න් කලබල නොවී ඉන්න මන්තුමා. පැය 24න් මේ රටේ විශ්‍රාම වැටුප් ලබා දෙන එක අයින් කරනවා කියලා ඔබතුමාලා පොරොන්දු වුණා. ඒව කරන්න පුළුවන්නේ. ඒවට කාලය ඕනේ නෑනේ. අපි කියනවා මේ රටේ ආකර්ෂණීය ප්‍රකාශ කරමින් ලබා දීපු ජනවරම බොරු කරන්න එපා. ඒ ජනවරමට බොරු කරනවා කියන්නේ සාම්ප්‍රදායික පහුගිය ආණ්ඩු කරපු දේම කියන කාරණාවත් මතක් කරන ගමන් මේ පාර්ලිමේන්තුව රඟපාන ටික්ටොක් කරන මන්ත්‍රීවරු ඉන්නවා. අපි දැක්ක පහුගිය කාලේ අර යාපනයෙන් ආපු මන්ත්‍රීවරයෙක් ටික්ටොක් කරනවා. ඒ නිසා ඔබතුමිය වග බලා ගන්න ටික්ටොක් කරන්න ඕන නම් එහාට වෙලා කරන්න කියලා. විපක්ෂ නායකතුමාගේ පුටුව වාඩි වෙලා ඇඟේ හයිය පෙන්නපු මන්ත්‍රීවරුන්ට මේ පාර්ලිමේන්තුවේ උත්තරීතරත්වය ආරක්ෂා කරන්න බැරි නම් ඔබතුමියලා කතානායකතුමා අවශ්‍ය පියවර ගන්න, ඇඟේ හයියට වැඩ කරන්න ඉඩ තියන්න එපා කියමින් කාලය ලබා දුන්නාට ස්තුතිවන්ත වෙමි.
අවසන් කරන්න. අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා. අවසන්.
මගේ වචන කිහිපය අවසන් කරනවා.
ස්ථාවර නියෝග යටතේ විතරයි. දෙන්නද? මොකද්ද පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක කිය?
මට වෙච්ච සිද්ධියක් මට අනිවාර්යෙන් කියන්න ඕනේ. මම පළවෙනි සැරේ මේ පාර්ලිමේන්තුවේ ඇවිල්ලා ඉන්නවා. මෙහෙමයි මට
නෑ. නම්බර් එක කියන්නකෝ.
මේ නෑ නෑ මම දැන් කතා කරන්න ගියා විපක්ෂ නායකගේ ඔෆිස් එකට.
ස්ථාවර නියෝග අංක
මට වෙන් කරපු බලාව බලන්න. එතකොට මෙතන සුජිත් කියලා පුද්ගලයා මට ගැව්වා.
ස්ථාවර නියෝග අංකය ස්ථාවර නියෝග අංකය සඳහන් කරන මන්ත්‍රීතුමා
හරිද? මේක අපේ පාර්ලිමේන්තුව ඇතුලේ සිද්ධ වෙනවා නම්, මේක අපේ පාර්ලිමේන්තුව ඇතුලේ සිද්ධ වෙනවා නම් කොහොමද මහත්තයා මේ අපි පාරවල් වල යන්නේ?
කතානායකතුමාට පැමිණිලි කරන්න මන්ත්‍රීතුමා. දැන් ඉඳගන්න.
දැන් මේ පුද්ගලයා මට ගැව්වා ඔෆිස්. දැන් අර පුටු සිද්ධිය නිසා මේ සුජිත් කියලා මම ඩොක්ටර් කෙනෙක්, මට අත උස්සන්න බලාවත් යන්නේ නැහැ.
ගරු නිශාන්ත සමරවීර මන්ත්‍රීතුමා, ගරු නිශාන්ත සමරවීර මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 7ක් කාලයක්.
හැබැයි මං ඒක කරන්නේ නැහැ. ඔබ
ගරු ස්ථාවර නියෝග අංකය මොකද මන්ත්‍රීතුමා?
දෙන්න ගරු මූලාසන මන්ත්‍රීතුමිය, මේ මන්ත්‍රීතුමා යාපනයේ ස්වාධීන මන්ත්‍රීතුමා විපක්ෂ නායක කාර්යාලයට ඇවිල්ලා විපක්ෂ නායක ලේකම්වරයා ඉදිරියේ බොහොම අශෝභන ලෙස හැසිරුණා. ඔහු නොගැලපෙන වචන කුණුහරුප කිව්වා. ඒ අවස්ථාව තමයි මෙතුමා ගැන ඒ සම්බන්ධව අපි කතානායකතුමාට පැමිණිල්ලක් කරලා තියෙනවා. අර සමහරු උගත් වුණාට බුද්ධිමත් නෑ. ඒ නිසා ඔබතුමිය මූලාසනයෙන් මේ ගැන පරීක්ෂණයක් පවත්වන්න, මේ ගැලපෙන්නේ නැති මන්ත්‍රීවරු මේ විපක්ෂයේ තියන්න එපා, වෙන තැනක වාඩි කරවන්න.
ඔබතුමා ඉඳගන්න. දෙන්නම මන්ත්‍රීතුමාලා දෙන්නම අසුන් ගන්න.
ගරු නිශාන්ත සමරවීර මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 7ක් කාලයක් තියෙනවා.
බොහොමත්ම ස්තුතියි ගරු මූල නියෝජ්‍ය කාරක සභා සභාපතිතුමියනි.
නියන මන්ත්‍රීතුමා නිශ්ශබ්ද වෙන්න මන්ත්‍රීතුමා, අසුන් ගන්න.
මං හිතන්නේ අපේ කාලය මීට වඩා වටිනවා කියලා ගරු නියෝජ්‍ය කාරක සභා සභාපතිතුමියනි.
සුනිත් සංජය.
ඔවුන්ගේ විපක්ෂය ඇතුලේ තියෙන
මට මයික් එක පොඩ්ඩක් දෙන්න.
ගරු කතානායකතුමාට
මෙතුමිය ගරු සභාපතිතුමියනි, මෙතුමා බරපතල ප්‍රකාශයක් කරන මං එතුමාට පහර දුන්නයි කියලා. එහෙම කිසිම දෙයක් සිද්ධ වෙලා නැහැ. මං ඒක සම්පූර්ණයෙන් ප්‍රතික්ෂේප කරනවා.
ප්‍රශ්නය ගරු කතානායකතුමාට පැමිණිලි කරලා ගරු නිශාන්ත සමරවීර මන්ත්‍රීතුමා, ගරු නිශාන්ත සමරවීර මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 7ක් කාලයක් ලැබෙනවා.
මට දැන් එතුමා තර්ජනය කෙරුවා. මං
ඔබතුමාගේ කතාව ඉදිරිපත් කරන්න.
ගරු මූලාසනාරූඪ නියෝජ්‍ය
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாகாண சபைகள் முறைமை நீக்கம் தொடர்பாக டில்வின் சில்வா அவர்கள் ஒரு கருத்தை கூறியிருந்தார். அந்த கருத்துக்கு எதிராக பல விமர்சனங்கள் இருந்தது. அந்த வகையில் சாணக்கியன் கூட அதற்கு எதிரான தன்னுடைய கருத்தை இன்றைக்கு பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டிருந்தார். அந்த வகையில் டக்ளஸ் தேவானந்தாவும் இது தொடர்பான ஒரு கருத்தினை குறிப்பிட்டிருக்கிறார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய அந்த கடிதம் ஒன்றின் மூலமாக அன்ரோமா அரசநாயக் அவர்களுக்கு இந்த விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், மாகாண சபைகளை அடிப்படையாக கொண்ட அதிகார பகிர்வை நீக்குவதற்கான முயற்சி தமிழ் மக்களின் உணர்வுகளை பாதிக்கும் செயல் என்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜனாதிபதி அன்ரோமா அரசநாயக்கவுக்கு இவர் இப்படி ஒரு கடிதத்தை எழுதி இதில் பல விடயங்களையும் மேலே குறிப்பிட்டிருக்கிறார். தற்போதைய அரசியலமைப்பில் உள்ளடக்கப்பட்டுள்ள மாகாண சபைகளை அடிப்படையாக கொண்ட அதிகார பகிர்வு என்பது இதுவரை காலமும் கௌரவமான அரசியல் உரிமைகளை இந்த நாட்டிலே பெற்றுக்கொள்வதற்காக தமிழ் மக்கள் எதிர்கொண்ட அவலங்களுக்கு கிடைத்துள்ள சிறிதளவான பரிகாரமாகவே நோக்கப்படுகின்றது. மாகாண சபை முறைமையினை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதில் இருந்து ஆரம்பித்து முன்னோக்கி நகர்வதன் மூலமே தமிழ் மக்களின் அபிலாஷைகளுக்கான தீர்வை காண முடியும் என்பதை EPDP கட்சியினராகிய நாமும் கடந்த 35 வருடங்களுக்கு மேலாக வலியுறுத்தி வருகின்றோம். கடந்த காலங்களில் 13ஆம் திருத்தச் சட்டத்தினை பாதுகாப்பதற்காக பல்வேறு முயற்சிகளையும் நாம் மேற்கொண்டிருந்தமையை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். குறிப்பாக 2010 தொடக்கம் 2015 காலப்பகுதியிலும் 13ஆம் திருத்தச் சட்டத்தினை வலுவிழக்கச் செய்யும் முயற்சியை 3/2 பெரும்பான்மையை கொண்டிருந்த அப்போதைய ஆட்சியாளர்கள் முன்னெடுத்திருந்தனர். இந்த நிலையில் அரசாங்கத்தின் அங்கமாக நாம் இருந்த போதிலும் ஆளும் தரப்பில் அப்போதிருந்த தென்னிலங்கையைச் சேர்ந்த முற்போக்காளர்களான அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒன்றிணைத்து எமது ஆட்சேபனையை வெளிப்படுத்திய நிலையில் அந்த முயற்சி கைவிடப்பட்டிருந்தது.
அண்மையில் சிநேகபூர்வமாக உங்களை சந்தித்த வேளையிலும் 13ஆம் திருத்த சட்டம் முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டியதன் அவசியத்தினையும் அதனை கட்டங்கட்டமாக நடைமுறைப்படுத்துவது சாத்தியமான பொறிமுறையாக இருக்கும் என்பதனையும் தெளிவுபடுத்தியிருந்தோம். அத்துடன் அண்மையில் நடைபெற்ற தேர்தல்களில் தமிழ் மக்களின் கணிசமான ஆதரவு உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற நிலையில் அவர்களின் உணர்வுகளை பாதிக்கும் வகையிலான செயற்பாடுகளில் ஈடுபட மாட்டீர்கள் என்றும் எதிர்பார்க்கின்றோம். இதேவேளை நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள உங்களுக்கு புதிய அரசியலமைப்பு தொடர்பாக சிந்திப்பதற்கு முன்னர் தற்போதைய அரசியலமைப்பினை முழுமையாக நடைமுறைப்படுத்தி பாதுகாக்க வேண்டிய தார்மீக கடமை இருப்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். எனவே உங்களுக்கு இருக்கும் தார்மீக கடப்பாட்டின் அடிப்படையிலும் தேர்தல் காலத்தில் எமது மக்களுக்கு நீங்கள் வழங்கிய உத்தரவாதத்தின் அடிப்படையிலும் 13ஆம் திருத்தச் சட்டத்தினை தொடர்ந்தும் பாதுகாப்பதோடு மாகாண சபைகளுக்கான தேர்தலை கூடிய விரைவில் நடத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதே எதிர்பார்ப்பாகும் என்று அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இந்த மாகாண சபைகள் முறைமைகள் தொடர்பாக தொடர்ந்தும் சில கருத்து வேறுபாடுகள் நிலவிய வண்ணமே இருக்கு. தேசிய மக்கள் சக்தி இந்த கருத்து வேறுபாடுகளுக்கு என்ன பதில் சொல்ல போகுதுன்றதான் இப்போ ஒரு பெரிய கேள்வியாக மக்கள் மனதில் இருக்கு. இன்னொரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாவீரர் நாளும் அதற்குரிய கைதுகள் தொடர்பாகவும் ஒரு பேசுபொருளான விடயமாகவே இருக்கின்றது. அது தொடர்பான ஒரு முக்கிய விடயம் ஒன்று வெளியாக இருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அண்மையில் கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் நாளை நாடாளுமன்றத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிட உள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இனவாதத்தை தூண்டி நாட்டை தீக்கிரையாக்க இவருக்கு இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிச்சிருக்கிறார். குறித்த விடயங்களை இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருக்கிறார். அதிலையும் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை சந்தேக நபர்கள் முகப்புத்தகத்தில் வெளியிட்ட குற்றச்சாட்டின் பேரில் கடந்த சில நாட்களில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மருதானை, சுன்னாகம் மற்றும் பத்தேகம பிரதேசங்களைச் சேர்ந்த 28, 35 மற்றும் 45 வயதுடையவர்கள் என காவல்துறையினர் தெரிவிச்சிருக்கிறார். இதன்படி முகநூல் ஊடாக பொய்யான விளம்பரங்களை மற்றும் காணொலிகளை வெளியிட்டு தடை செய்யப்பட்ட அமைப்பின் செயற்பாடுகளை ஊக்குவித்தல் மற்றும் பொதுமக்களின் எதிர்ப்பை தூண்டுதல் போன்ற குற்றங்களின் அடிப்படையில் இந்த சந்தேக நபர்கள் மீது குற்றவியல் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு 120 மற்றும் 1978ஆம் ஆண்டின் 48ஆம் இலக்க பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் 27வது பிரிவின் கீழ் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வகையில் குறித்த விடயம் பொதுமக்கள் மத்தியிலேயும் அரசியல்வாதிகளாலும் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருவதுடன் அன்று அரசிற்கு கடுமையான அழுத்தங்களையும் இந்த விஷயம் ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பான அறிக்கை நாளை சமர்ப்பிக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெரிவிச்சிருக்கிறார். இருந்தாலும் இது தொடர்பான அந்த வெளிப்பாடுகள் எப்படி இருக்க போகின்றது, உண்மையிலேயே இது இந்த கைதுகளில் சிங்களவர்கள்லாம் அதிகமாக இருந்தாலும் கூட தமிழ் மக்கள் இது இந்த கைதுகளை எப்படி பார்க்க போகிறார்கள், அது மட்டும் இல்லாமல் சிங்கள மக்கள் மத்தியில் இந்த கைதுகள் எந்த வகையிலான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது என்றதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும்.